திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற ஆதா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தையிலிருந்து இருபத்தி மூன்றாம் இறை வார்த்தை வரை உள்ள இறை வார்த்தைகள் ஆதா என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக விளக்கிச் சொல்லுகின்றன. ஆதா என்ற பெயரின் பொருள் அணிகலன் அல்லது அழகு செய்யும் பொருள் என்பதாகும். தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் பதினேழிலிருந்து பத்தொன்பது வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த இறை வார்த்தைகள் கூறும் காயினின் வழிமரபு பட்டியலில் இலமேக்கின் இரு மனைவியருள் ஒருவர் ஆதாம் ஆவார். இவருக்கு யாபால், யூபால் என இரு பிள்ளைகள் இருந்தனர். இவர்களும் இலமேக்கின் இன்னொரு மனைவியான சில்லாவின் பிள்ளைகளும் மனிதகுலத்தின் ஏழாம் தலைமுறையை சார்ந்தவர்கள் என்றும், இவர்கள்தாம் மனிதகுலத்தின் கலை, கலாச்சாரம், நாகரீகம் போன்றவற்றை தோற்றுவித்தார்கள் எனவும் விவிலியத்திலே நாம் தொடக்க நூலிலே நான்காம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே பார்க்க முடிகின்றது. பிற புராணங்கள் கூறுவது போல நாகரீகம் என்பது மனித சமுதாயத்திலே கடவுளால் நேரடியாக தரப்பட்டதல்ல, மாறாக மனிததாமே உருவாக்கியது என்பது இதிலிருந்து நமக்கு தெளிவாகின்றது. ஒருமுறை இலமேக்கு தம் மனைவியரான ஆதா, சில்லா இருவரிடமும் தாம் ஓர் இளைஞனை கொலை செய்ததாக கூறிய செய்தியை விவிலியத்தில் உள்ள தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே பார்க்க முடிகின்றது. போரில் வெற்றி பெற்றவர்களை பாராட்டி பெண்கள் வெற்றி பாடல் பாடுவது அக்கால வழக்கம். தமது செயலையும் புகழ்ந்து மனைவியர் வெற்றி பாடல் பாடுவார்கள் என்ற எதிர்பார்ப்புடன் இலமேக்கு இவ்வாறு கூறியிருக்கலாம். அக்கால மத்திய தரைக்கடல் நாட்டு மக்கள் பெண்களின் அழகுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததால் ஆதா என்ற பெயரை அழகு சார்ந்த பண்புகளை குறிக்க பயன்படுத்தினார்கள் என்பது அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் உள்ள பல ஆண்களின் பெயர்கள் கூட இதே மூல வார்த்தையை அடிப்படையாக கொண்டு அமைவதை நாம் விவிலியத்திலே பார்க்க முடிகின்றது. கலை, கலாச்சாரம், நாகரீகம் ஆணும் பெண்ணும் தனித்தனியாக தனக்கு உருவாக்கி கொள்வதல்ல, மாறாக இருவரும் சேர்ந்து உருவாக்கக்கூடியது என்பதை ஆதாவுடைய வாழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மாற்றத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற நாமும் இணைந்து செயல்படுவோம். ஆணும் பெண்ணும் இயற்கையோடு இணைந்து பயணிப்போம். புது மாற்றத்தை, புது விடியலை படைப்போம்.